Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். Happy Children's Day to all the childrens. எல்லாருக்கும் என்னுடைய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நவம்பர் ஃபோர்டீன்த் இந்தியாவில் சில்ட்ரன்ஸ் டேயாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க. ஆர் நம்ம வீட்டில் இல்லைன்னா ஃபேமிலியில், ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியில் சின்ன குழந்தைங்கள நம்ம டெய்லி பார்க்குறோம். இந்த குழந்தைங்களோட ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் என்னென்னா, சுத்தமான இருதயம் உள்ளவர்கள். அவங்க மனசில் எந்த கள்ளங்கபடோ எந்த ஒரு தேவையற்ற காரியங்களோ இந்த சின்ன பிள்ளைங்க மனசில் இருக்கவே செய்யாது. இன்றைக்கி நீங்கள் ஒரு குழந்த தப்பு பண்ணிட்டுனா கூப்பிட்டு திட்டுவீங்க, இல்லை ஒரு கம்பெடுத்து அடி கொடுப்பீங்க. அந்த குழந்தை அதே மனசில் அந்த வெஞ்சன்ஸை வச்சிட்ருக்குமா? இல்லவே இல்லை. நீங்கள் திட்டிட்டு அந்த சைட் போயிடுவீங்க. அடுத்த செகண்ட் டூ மினிட்ஸ் அந்த குழந்தை இருந்து அழுதுருக்கும். மூணாவது நிமிஷம் உங்ககிட்ட ஓடி வரும், அம்மா எனக்கு அதை செஞ்சு தாங்க, இல்லை அப்பான்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சி நார்மலாக அந்த குழந்தை பேசும். எந்த ஒரு கசப்பு மனசில் வைக்காமல் நார்மலாக அந்த குழந்தை நம்மக்கிட்ட நடந்துக்கணும். ஆனால் நம்ம அப்படி இருக்கிறோமா? நம்ம பெற்றோரோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் கூட ஒர்க் பண்ணுறவங்க யாராவது ஒரு வார்த்தை நமக்கு பிடிக்காததை பேசினாங்கன்னா, இல்லை நம்ம மனசு புண்படும்படி ஏதாவது ஒரு வார்த்தையை நம்மகிட்ட பேசிட்டாங்கன்னா நம்மளால் அதை மறக்க முடியுதா? மறக்கவே மாட்டோம். அதை நம்ம மனசுலேயே வச்சுருப்போம். வெளியே நார்மலாக இருக்கிறத மாதிரி நம்ம காமிச்சாலும் அவங்க சொன்ன அந்த வார்த்தை நம்ம மனசை விட்டு மாறவே செய்யாது. அவங்க நமக்கு பண்ண எல்லா நல்ல காரியத்தையும் நம்ம மறந்துடுவோம். நிறைய நல்ல காரியங்கள், நல்ல மொமெண்ட்ஸ் நம் அந்த பர்சன் கூட இருந்தாலும் எல்லாத்தையுமே மறந்து அவங்க பேசின அந்த ஒரு வார்த்தையை நம்ம பிடிச்சிட்டு நிற்போம். ஆனால் அந்த சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா தீய காரியத்தையும் விட்டுட்டு அவங்க அடிபட்டு அந்த பெயின் எல்லாமே மறந்து நல்ல காரியங்களை மட்டும் நினச்சி அவங்க மனசில் இருதயத்தில் அந்த நன்மையை மட்டும்தான் அவங்க ஞாபகம் வச்சுருக்குறாங்க. அடுத்த ஒரு நல்ல குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன பிள்ளைங்க நம்ம என்னெல்லாம் காரியம் பண்ணுறோமோ, இல்லை நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ், நம்ம ஆக்டிவிட்டீஸ், நம்ம பிஹேவியர், இது எல்லாமே அப்படியே அப்சர்வ் பண்ணுறாங்க. அப்சர்வ் பண்ணி அதை அவங்க வாழ்க்கையில் பிரதிபலிக்க தொடங்குது. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த பிள்ளைங்க மனசில் அப்படியே பதிஞ்சிரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அதே வார்த்தையை அவங்களும் பேசி பார்ப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் நம்முடைய பிள்ளைங்களும் பண்ணுவாங்க. வேதத்தில் இதை குறித்த அழகான ஒரு வார்த்தை கூறப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். எவ்வளோ நல்ல ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? பிள்ளையானவனை என்ன வழியில் நம்ம நடத்தணுமோ சின்ன வயசுலேருந்தே அதே மாதிரி நம்ம வளர்த்தனோன்னா முதிர் வயதிலும் அதே ஹேபிட் தான் அவனுக்கு இருக்கும். தப்பான எந்த வழிக்கும் அவன் போக மாட்டான். நம்ம ஃபேமிலியில் நம்ம எப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கிறோமோ அதை நம்முடைய பிள்ளைங்க பார்த்து வளர்றாங்க.
அதே மாதிரி தான் அவனோட ஃப்யூச்சர் லைஃப்பும் இருக்கும். டெய்லி குடும்ப ஜெபம் பண்ணுங்கள், தனி ப்ரேயர் பண்ணுங்கள், பிள்ளைங்கக்கிட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், எப்போவுமே சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு இடையில இருக்கிற ப்ராப்ளம்ஸ் என்றைக்குமே பிள்ளைங்க முன்னுக்கு கொண்டு வராதிங்க. இதை நீங்கள் ரெகுலர் ஹேபிட்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தையோட ஹேபிட்டும் நம்ம பார்த்துட்ருக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்களோட கேரக்டரும் அதே மாதிரி வரும். ஆம் பிரியமானவர்களே, பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை இந்த அட்வைஸ். பிள்ளைங்களா நம்மளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நம்முடைய ஏசப்பா, ஐயோ என் பிள்ளை ஏன் என்கிட்ட வரமாட்டீங்கன்னு காத்துட்டே இருக்காங்க. நம்மளும் ஏசப்பாக்கு பிள்ளையாக தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்படிப்பட்ட பிள்ளையாக வாழ்கிற நமக்கு அந்த அவ்வளோ சின்ன பிள்ளைங்க கிட்ட இருக்கிற அவ்வளோ நல்ல குணமும் நமக்கும் இருக்க வேண்டும். நம்மக்கிட்டேயும் ஏசப்பா இதை தான் எதிர்பார்க்குறாங்க. சுத்தமுள்ள இருதயம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். ஏசப்பா காமிச்சிட்டு போன வழியில் நம்ம நடக்கிறவங்களா இருக்கணும். யாரோ ஃபாலோ பண்ணுற வழியை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏசப்பா நமக்கு விட்டு சென்றிருக்கிறாங்க. நிறைய பாதைகளை ஏசப்பா நமக்கு காமிச்சு தந்திருக்காங்க. அந்த பாதையை நம்ம பின்பற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நம்ம செஞ்சோன்னா பரலோக ராஜ்யத்திற்கு நம்ம பாத்திரராக காணப்பட முடியும். சிறு பிள்ளையை போல மாறுறவங்க பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது ரொம்ப ஈஸி. என்னைக்கு நம்ம சின்ன பிள்ளைங்க இருதயத்தை மாதிரி நம்மளுடைய இருதயம் மாறுகிறதோ பரலோக ராஜ்யத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இருக்கிற இடங்கள் அந்த ஒரு விசை கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் உடைய வார்த்தையை நீங்கள் தியானிக்க தந்த தயவிற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. ஆமேன் கர்த்தாவே. இன்று குழந்தைகள் தினம் தகப்பனே, இந்த சின்ன பிள்ளைங்களை போல எங்களுடைய இருதயத்தை மாற்றுங்கப்பா. எந்த ஒரு கள்ளங்கபடு இல்லாமல், எந்த ஒரு விரோதங்களும் வஞ்சனைகளும் எங்கள் இருதயத்தில் காணப்படாதபடி தகப்பனே, உம்மை பின்பற்றுகிற ஒரு பிள்ளையாக, உம்முடைய பிள்ளையாக வாழ எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. எங்களை காத்து வழி நடத்துங்க. இந்த நாள் முழுவதும் உங்களுடைய கரம் எங்களை வழி நடத்தட்டும். சிறு பிள்ளைகளைப் போல நாங்கள் மாற, எங்கள் குணங்கள் மாற எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. காத்து வழி நடத்துங்க. மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமீன், ஆமீன். God bless you all.